வாங்க வணக்கம். இனி எல் இனிமேல்லாம் நான் இப்படி தாங்க வச்சுக்க போகிறேன். ஏன்னா வச்சுக்க சொல்லிட்டாங்க, என்ன வேறு வழி இல்லை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு போகலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சா, நீங்கள் எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சிக்கன் மட்டன் அப்படி அப்படிலாம் சாப்பிடாதீங்க. இன்றைக்கி ஸ்ரீராம நவமி, அப்படி சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து சாமிக்கு வந்து வெல்லம் வச்சு பானகம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. நீங்களும் அது மாதிரி கும்பிடுங்க, சரியா? லேடிஸ்க்கு சொல்கிறேன். செஞ்சுகளை இல்லை, செஞ்சுக்கு வந்து அது அவங்க வேலையை அவங்க தீர்த்தம் போட்டு குடிச்சுக்குவாங்க. இப்படி தலையில் தொளிச்சிட்டு ட ஒரு தட்டு தட்டி ஒரு திருவு திருவுவாங்க வர, அதெல்லாம் குடிச்சுக்குவாங்க. இன்றைக்கி நீங்கள் இது பண்ணுங்கள். மற்றபடி என்ன என்ன சொல்லணும்னா, எங்கள் வாண்டு பயங்கரமாக இன்ன வரைக்கும் அட்டூழியம் பண்ணிச்சு. அது அது பண்ணுறது அது பண்ணிட்டு இப்போ நான் போய் அதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. என்னால் முடிஞ்சால் தான் வாங்கி கொடுக்க முடியல, இல்லை வாங்கி கொடுக்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னை வந்து நீ வீடியோ போடுறது நல்லா இல்லை, உன் வீடியோ யார் பார்க்குறாங்க, ஆ நீ எல்லாம் ஒரு பொ எதுக்கு பொழப்பில்லாமல் இந்த சேனலில் உட்காந்துருக்குற, ஆ உன் கோலத்தை பார்த்தா பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரமாக போட்டு அறுக்குறானு அந்த கம்மநாட்டி. டேய் கம்மநாட்டி, நீங்கள் வீட்டில் என்னடா சாப்பிட்டு வர்ற? மாற்றி மாற்றி வந்து லை போட்டுக்கிட்டு கிடக்குறியாடா? உனக்கு பைத்தியம் இது பிடிச்சிக்கிச்சாடா? ஆ சொல்லு பார்க்கலாம். இது இப்படி வச்சுக்கலாம், அதே அழகாக இருக்கும். பைத்தியம் இது பிடிச்சிக்கிச்சாடா? ஏன்டா அக்கப்போர் பண்ணுற? நான் பாட்டில் சிவனேன்னு எனக்கு தெரிஞ்சதை நான் ஏதோ போடுறேன், சரியா? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கண்டென்ட் எடுத்து போடுவாங்க. ஒரு ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆயிரும், ஒரு ஒருத்தருக்கு ஆகாமல் இருக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு வந்து நல்லா பிச்சுக்கிட்டு போகும். ஒரு ஒருத்தர் வந்து பயங்கர அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும், அவங்க சேனல் ஊற்றிக்கிட்டு கிடக்கும், அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. அதனால நம்ம இதெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ணிக்கூடாது. நம்ம வேலையை தான் நம்ம பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும். அடுத்தவங்க இதில் போய் நுழைச்சின்னு வச்சுக்குவேன், குத்துது குறையுதுன்னு ஓடக்கூடாது அப்புறம். ஆமாம், நான் அதைத்தான் சொல்லுவேன் இனிமேல். நீ என்னென்ன தான் பண்ணி பண்ணக்கூடாது. சரி, அது இருக்கட்டும். அந்த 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 பக்கம் வச்சுட்டு நீ கோலம் போட்டு வந்தியா வெளியே போய்? ஆ என்னது புள்ளி மட்டும் வச்சுட்டு வந்துட்டா யார் கோலம் போட முடியும்? ஏ ஸ்ரீராம நவமி ஒரு நல்ல கோலமாக புள்ளி வைக்காம நல்ல கோலமாக போட்டு வைப்போ. அமாவாசை அன்னைக்கு கோலம் வந்து புள்ளி வச்சு போடக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி புள்ளி வச்சில் மொத்தத்துக்கே கோலம் போடக்கூடாது. ஐயோ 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 இது பாரு, அமாவாசை அன்னைக்கு மொத்தத்துக்கே கோலம் போட மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து புள்ளி வச்சு கோலம் போடக்கூடாது. புள்ளி இல்லாமல் நார்மல் கோலம் ஏதோ ஒன்று போட்டுக்குங்க. ஏதோ ஒன்று ஒரு ஒரு கோடு போட்டு வந்தாலும் அதுவும் கோலம் தான். நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்குங்க, புள்ளி வச்சு போட மாட்டாங்க. தெரியாதவங்களுக்கு சொன்னால் நான் நிறைய சொல்லிக்கிறேன். எனக்கு ஒருத்தர் சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்புறம் இன்றைக்கி நான் ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தேன், சரி எங்கிட்டாவது டூர் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணேன். பிளான் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க எல்லோரும், காரில் தான் போகணும் அப்படின்னாங்க. எனக்கு கார் என்னமோ பிடிக்காது. காரில் போனால் எனக்கு ஒரு மாதிரி தோணுது. அதனால நான் என்ன பண்ணேன், சரி சைக்கிள், இந்த சைக்கிளுங்கிற இந்த இங்கே ஒரு இங்கே வந்து ரெடிமேடாக அப்போதைக்கப்போ ஒரு பேட்ரி வண்டி கிடைக்கிது. எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போட்டால் கிடைக்கிது. இதுவுமே ஊற்றுதே.